Madurai மாவட்டம் மேலூர் பக்கத்துல இருக்கிற உறங்கான்பட்டி கிராமத்துல உள்ள மந்தை கருப்பசாமி கோவிலுக்கு சொந்தமான காளை நேத்து இறந்தது. இந்த காளை வேலூர் மற்றும் சிவகங்கை சுற்று வட்டார பகுதிகளில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள்ல பங்கு பெற்று பல்வேறு பரிசுகளை பெற்று தந்து தங்களுடைய கிராமத்துக்கு பெருமை சேர்த்ததா கிராம மக்கள் சொல்றாங்க. இறந்த மாட்டுக்கு மனிதர்களுக்கு இறுதி சடங்குகள் செய்யறது மாதிரி மாலை வேட்டி துண்டுகள் செலுத்தி மரியாதை செய்யப்பட்டது. அது மட்டுமில்லாம வணிக கடைகளை அடைத்து காளை அடக்கம் செய்யற வரைக்கும் தங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தினாங்க. மேலும் பட்டாசுகள் வெடிச்சு மேலதாளங்கள் முழங்க சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் ஆட்டம் பாட்டத்தோட காளைய ஊர்வலமா கிராமத்தினர் கொண்டு சென்று அடக்கம் செஞ்சாங்க. மாநில ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் பி ராஜசேகர் கலந்துகிட்டு இறந்த கோவில் காளைக்கு அஞ்சலி செலுத்தினார்.
திருச்சியில் வந்து ஒரு தவறான செய்தி வந்தது, இறந்து விட்டதாக. அது கூட திருஷ்டி போகட்டும் அப்படின்னு விட்டு விட்டேன். மறுபடியும் நேற்று வந்து என் நண்பருக்கு மறுபடியும் ஒரு குறிப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. அது நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் இப்படி போட மாட்டார்கள்.